ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோ தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் இல்லையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். குழம்புல நீங்கள் வெண்டைக்காய் போடுறீங்கன்னா புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நீங்கள் வெண்டைக்காய் ஊற்றுனீங்கன்னா வெண்டைக்காய் கரையாமல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். நம்ம ஏதாவது நாட்டு மருந்து இல்லைன்னா மூலிகை பொடியே பாக்கெட்டோடு வைக்காமல் ஏதாவது ஒரு பாட்டிலில் கொட்டி வச்சிட்டோன்னா அந்த பொருளோட வாசனையும் அதில் உள்ள சத்துக்களும் குறையாமல் இருக்கும். லஞ்ச் பாக்ஸில் ஃப்ரூட்ஸ் குடிக்கிறீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி கொடுங்க. அப்போ தான் மதிய நேரத்துக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நான் சொல்கிற மாதிரியே கட் பண்ணி இந்த மாதிரி கத்தியில் கொஞ்சமாக வினிகர் தடவிக்கோங்க. வினிகர் தடவிட்டு கட் பண்ணோன்னா நம்ம கட் பண்ணி கொடுக்குற பழம் கலர் மாறாமல் இருக்கும். இப்போ நான் ஆப்பிளை கட் பண்ணி காட்டுறேங்க பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மறுபடியும் எல்லா பீஸும் ஒன்றா சேர்த்து ஒரு ரப்பர் பேண்டு போட்டு கொடுத்துருங்க. இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். வெண்டைக்காய் நீங்கள் இந்த சைஸில் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு குழ வழ வழன்னு இருக்காது. நான் கட் பண்ணி இருக்கிற மாதிரியே கட் பண்ணுங்கள். கத்தியில் கொஞ்சமாக வினிகர் தடவிக்கோங்க. தடவிட்டு நான் சொன்ன சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் பொரியல் செஞ்சீங்கன்னா வெண்டைக்காய் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உதிரியாகவும் இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் பொரியல். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். வெங்காயத்தை கட் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக கட் பண்ணால் இந்த மாதிரி கட் பண்ணுங்கள். வெங்காயத்தை மேலே கீழே ஃபஸ்ட்டு கட் பண்ணாதீங்க. தோலை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. கீழ் பக்கமாக க்ளீன் பண்ணிங்கன்னா சீக்கிரமாகவே உரித்து எடுத்துடலாம். உரித்து எடுத்துகிட்டு நீங்கள் மேல் பக்கத்தில் இருந்து இந்த மாதிரி நான் கட் பண்ணுற மாதிரியே கட் பண்ணுங்கள். ஃபுல்லாகவும் லைன் லைனாக கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு பீஸாகவும் தனித்தனியாக இதழ் இதழாக வரும். தாமரைப்பூ மொட்டு பிரித்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும். இந்த வெங்காயத்தை கட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், சூப்பராக அழகாக இருக்குது. இதேமாரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சீக்கிரமாகவே ஈஸியாக இந்த வெங்காயம்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.